இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம சிறப்புக்குரிய வியாழன் வெள்ளி நாட்கள் இருக்கிறோம். இந்த நாட்கள் வந்துட்டாவே பிரத்யேகமான அமல்களை கொண்டு இந்த நாட்களை நம்ம அலங்கரிக்கணும். ஏன்னா இது அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்களாகவும் இன்னும் வாரத்திலே வைத்து சிறந்த நாட்களாகவும் இருக்குது. அதனால இந்த நாட்களை நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்புக்குரிய அமல்களை பார்க்குறோம். அதில் இன்றைக்கி ஒரு ஐந்து களிமாவை சொல்லித்தரப்போகிறோம். இந்த ஐந்து களிமாவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய களிமாக்களாக தான் இருக்கும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சதாக இருக்கும். இந்த அமைப்பில் இந்த களிமாவை ஓதி பாருங்க. இது ரொம்பவே ஒரு பிரத்யேகமான அமல். இதை ஓதுறதன் மூலமாக இந்த நாட்களில் பல சிறப்புகள் நமக்கு கிடைக்குது. இதை ஓதுறவங்களுக்கு வறுமை நீங்குது, எவ்வளவோ நாள் தடைப்பட்ட காரியங்கள் கூட நடக்குது. இன்னும் நம்மளுடைய கஷ்டங்களை, துன்பங்களை, துயரங்களை தெரிந்து நீக்கக்கூடியதாக இருக்குது. இதை நீங்கள் ஓதுனீங்கன்னா உடனே நமக்கு அதற்கான ரிசல்ட் தெரியும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்புக்குரிய ஐந்து களிமாக்கள் தான். அல்லாஹிற்கு மிகவுமே வந்து பார்த்தீங்கன்னா களிமாக்கள் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால எத்தனையோ அமல்களை நம்ம செய்கிறோம். இந்த அமல்களை நம்ம சேர்த்து செய்து கொள்ளணும். ரொம்ப ஒரு எளிமையான அமல் தான். யார் வேணால் செஞ்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் கூட செஞ்சிடலாம். தொழுகை இல்லாதவங்க, ஒழு இல்லாதவங்க நம்ம வந்து என்ன பண்ணலாம், இதை ஓதிக்கொள்ளலாம். ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து ஒழுவோ தொழுகையோ தேவையில்லை. இப்போ அஞ்சு வரிகள் வரும். ஒரு ஒரு வரியாக போடுறேன் பாருங்க. லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு அப்படின்னு என்ன அர்த்தம்னா, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. வஹ்தஹு அவன் ஒருவன் அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை ஒருவன்னு சொல்லணும்னு சொல்லிட்டு தான் மிகவுமே விரும்புகிறான். சூரா குல்ஹுல்லாஹ் அஹதிலேயே அல்லாஹ் என்ன பண்ணியிருப்பான், அஹது. அஹதுனா என்னன்னா ஒருவன் அர்த்தம். தன்னை ஒருவன்னு சொல்லட்டும், அதுதான் வந்து ஏக இறை கொள்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சான்றாக இருக்கும்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அந்த சிறப்பு மிகுந்த வார்த்தையை கொண்டதாக இந்த ஒரு களிமா இருக்கு. அடுத்து இரண்டாவது களிமா பார்த்தீங்கன்னா லா இலாஹ இல்லல்லா ஷதக்க வஹ்தஹு. இன்னும் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, முதல்ல பார்த்த வஹ்தஹு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒருவனை குறிச்சிச்சு. இங்க இருக்கக்கூடிய ஷதக்க வஹ்தஹு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய வாக்குறுதிகளை அவன் நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கிறான் அப்படிங்கிறதை குறிக்குது. அப்போ வந்து அல்லாஹ் வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான வாக்குறுதிகளை முஹ்மீன்களுக்கு கொடுத்துருக்கான். இந்த உலகம் படைத்ததுக்கு பிறகு வந்து மனிதனை படைக்கும் போதே அல்லாஹ் வாக்குறுதிகளை கொடுத்து தான் அனுப்புகிறான். அதே மாதிரி மனிதனும் அல்லாஹ் இடத்துல வாக்குறுதி கொடுத்து விட்டு தான் இந்த பூமிக்கு வரான். ஆனால் மனிதன் என்ன பண்றான்னா அந்த வாக்குறுதியை மீறக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் இடத்துல நம்ம என்ன சொன்னோம், நீ என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்போம் யா ரப்பல் ஆலமீனே, நாங்கள் எதுவுமே மாறு செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் இந்த பூமிக்கு வந்திருக்கோம். ஆனால் நம்ம அல்லாஹ் சொல்கிற எல்லாத்தையுமே கேட்குறோமான்னு கேட்டால் கிடையாது. நம்மளுடைய சௌரியத்துக்கு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மனிதர்கள் வாக்குறுதியை மீறுபவர்களாக இருக்காங்க. ஆனால் அல்லாஹ் வாக்குறுதியை நிறைவேற்றுகிறான். அல்லாஹ் என்ன வாக்குறுதி கொடுத்தான், நீங்கள் நன்மை செய்தால் நம்ம இப்படியெல்லாம் வந்து உங்களுக்கு கூலி கொடுப்போம், உங்களுக்கு இந்த உலகத்தில் இப்படி பண்ணுவோம், அதே மாதிரி வந்து நீங்கள் நன்றியுள்ள அடியாராக இருந்தால் உங்களுக்கு அருட்கொடைகளை கொடுப்போம், பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருந்தால் உங்களுக்கு ரிசுக் அளிப்போம்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்துக்குமே நீங்கள் இந்தந்த காரியத்தை பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இந்தந்த விஷயத்தை தருவேன்னு சொல்லியிருக்கான். அதை எல்லாத்தையுமே வாக்குறுதியை அல்லாஹ் நிறைவேற்றி கொண்டு தான் இருக்கான். அதனால அவனுடைய சத்தியத்தை நம்ம எடுத்துரைக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லா இலாஹ இல்லல்லாஹு வ நசர அப்துஹு, அல்லாஹு அடியார்களுக்கு உதவக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். தன்னை விரும்பக்கூடிய தன்னை வணங்கக்கூடிய அடியார்கள் யாராக இருந்தாலும் சரி அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்கிறான் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நாம் இந்த உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாமளே எல்லா விஷயத்தை செஞ்சுக்கிறோம்னு கிடையாது, அல்லாஹுடைய உதவி கொண்டு தான் நடக்குது. அந்த உதவி வந்து பார்த்தீங்கன்னா அடியாருக்கு அல்லாஹ் வந்து கொடுத்து கொண்டே இருக்கிறான்னு அர்த்தம். அடுத்த லைன் லா இலாஹ இல்லல்லாஹு வ அஜ்ஜ ஜுந்தஹு வ ஹஜமல் ஹஜாப் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எதிரிகளை தோல்வியுற செய்பவன், இன்னும் நம்பிக்கையாளர்களை வெற்றி பெற செய்பவன் அர்த்தம். அல்லாஹ் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே வந்து எதிரிகளை தோல்வியுற செய்து கொண்டே இருக்கான், இஸ்லாத்தை வளர்த்தி கொண்டே இருக்கிறான். நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல எல்லாருமே வந்து முதல்ல காஃபிரா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் எவ்வளவோ சிரமங்கள், பல ஆண்டுகள் நபியை கொல்றதுக்கு முயற்சி பண்ணிய போதும் கூட வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹ் என்ன பண்ணான், உண்மையை நிலைநாட்டினான். அதனால வந்து எதிரிகள் கடைசியாக நாங்கள் தோல்வியுற்றாங்க. கடைசியாக மக்கா யார் கைக்கு வந்துச்சு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைக்கு வந்துச்சு. அதே மாதிரி தான் நமக்கும் இங்கேயும் வந்து எத்தனையோ எதிரிகள் இருக்காங்க. இன்னைக்கு பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய அநியாயத்தெல்லாம் வந்து பார்க்கும்போது எப்படியெல்லாம் யூதர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களை கொன்னுட்டு இருக்காங்க. அதுவும் வந்து இப்போ இந்த போர் ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷத்தை தாண்டிருச்சு. ஆனாலும் வந்து அங்கே இருக்கக்கூடிய யூதர்கள் ஜெயிச்சாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இவங்க இன்னைக்கு மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களை படுகொலை செய்யறதுங்கிறது பல ஆண்டுகளாக எழுபது ஆண்டுகளாக முஸ்லீம் மக்களை படுகொலை செய்து அந்த பாலஸ்தீனத்தையும் அங்கே இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவையும் பிடிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வரையும் பார்த்தீங்கன்னா அவங்க எத்தனை படுகொலை செய்தாலும் சரி அவர்களால் அவர்களுடைய இலக்கை அடைய முடியல. அந்த மாதிரி தான் முஸ்லீம்களுக்கு எவ்வளோ சோதனை வந்தாலும் கடைசியாக தோல்வியுற போகிறது வந்து காஃபிர்கள் தான். அல்லாஹ் நம்பிக்கையாளர்களுக்கு வெற்றி மட்டும்தான் கொடுப்பான். கடைசி பார்த்தீங்கன்னா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு ஃபலா ஷை பஹ்தஹு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவனை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறு யாரும் இல்லை அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்ம முதல் வார்த்தை எல்லாமே லா இலாஹ இல்லல்லான்னு வந்துச்சு அப்படின்னாவே வந்து வணக்கத்துக்குரிய நாயன் வேறு யாரும் இல்லைன்னு தான் அர்த்தம். அது நமக்கு அர்த்தம் தெரியுங்கிறனால தான் அதுக்கப்புறம் வரக்கூடிய வார்த்தைகளுக்கு நம்ம லைனாக அர்த்தம் சொல்லிட்டு இருந்தோம். இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கும்போது அவன் மட்டும்தான் நம்ம வந்து வணங்க தகுதியானவனாக இருக்கிறான், வேற யாருமே வந்து வணங்குறதுக்கு தகுதி இல்லை. எந்த ஒரு கட்டத்திலையும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நம்ம வேற யாரையும் வணங்கிடக்கூடாது அப்படிங்கக்கூடிய வரியை சொல்லக்கூடியதாக இருக்கு. இந்த கலிமாக்களை தான் நீங்கள் இந்த நாட்களில் வியாழன் வெள்ளி நாட்களில் ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்க. எப்போ டைம் இருக்கோ அப்போ ஓதுங்க. இது வந்து ஓதுறதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் ஓதணும்னு கிடையாது. நம்ம வந்து நம்மளுடைய கம்ஃபர்டபுளான டைமுக்கு ஓதிக்கலாம். இன்னும் வந்து வியாழக்கிழமை மக்ரீபுக்கு பின்னாடி இருந்து ஓதுனீங்கன்னா வியாழக்கிழமைக்கும் ஆன மாதிரி இருக்கும், வெள்ளிக்கிழமைக்கும் ஆன மாதிரி இருக்கும். அதனால் இதை ஒரு முறை ஓதி பாருங்க. அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அது உண்மைதான். ஆனால் ஃபோன் ஃபோனை.